படையை அழித்தவனே தேவர் குலத்தை காத்தவனே திருச்செந்தூர் கடலலை ஆண்டவனே சூரன் உடலும் கிழிந்தவுடன் சேவலுமையிலும் மாறருவே சேவலை கொடியாய் பெற்றவனே மகிலும் வாகனம் ஆகியதே மகிலும் வாகனம் ஆகியதால் விரைந்து நீயும் வந்துவிடு மகிலே மகிலே என்றழைத்தார் அங்கே நீயும் இருப்பாயே அவ்வை பாட்டியை சோதிக்க நாவல் மரத்தின் மேலேறி சுட்ட சுகமாய் தந்திடுவாய் நீயும் உலகை வரமாய் அம்மை அப்பனே அப்படி அண்ணனும் நமக்கு சொன்னானே அதுவும் உனக்கும் தெரியும் என்றோ தெரிந்த நீயும் எமக்காக பழனி மலையின் பக்தரி கருள அங்கு வந்தாய் தையல் நாயகி பெற்ற மகன் செல்வமுத்து குமரனவன் அழியா செல்வம் பெற்றிடவே அருகில் என்றும் இருந்திடுவாய் முருகா முருகா வேல் முருகா வெற்றிகள் தருவாய் வேல் முருகா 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 வேல் முருகா வெற்றிகள் தருவாய் வேல் முருகா வெற்றி வேலை பெற்றதனா என்றும் வெற்றி வெற்றி என்றோ வேல் முருகா வேல் முருகா திருப்பரங்குன்றில் நடந்ததுவே அதிகாலை சங்கின் நாதத்திலே ஓமிருமியே கேட்கிறது ஓம்கார பொருளும் மாணவனே அரதர சிவனே சண்முகனே பாம்பன் சுவாமிகள் அருணகிரி தெய்வ புலவன்னு இவர்கள் பாட்டுக்கு வந்துவிட்டாய் எங்கள் பாட்டுக்கும் வந்துவிடு